Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி Bread halwa recipe எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நம்ம நார்மலாக வந்து ப்ரெட்டை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்து தான் செய்வோம். இன்றைக்கி வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நான் 8 துண்டு அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேங்க. இது வந்து பெரிய இதுவும் இல்லாமல் சின்ன இது இல்லாமல் மீடியம் சைஸ் ப்ரெட்டு தான். இதை வந்து இப்போ நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே அப்படியே சேர்க்குறேன். உங்களுக்கு ஒரு பகுதி வேண்டாட்டி அதை எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உங்களால் எந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாதாம் முந்திரி சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு வேற ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சம் உலர் திராட்சையும் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பனானதும் அதையும் அதே மிக்சிங் பவுலில் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கலர் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வேற ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பிசுபிசுப்பு தன்மை வந்ததும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட் பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ப்ரெட்டும் சர்க்கரையும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் மூடி போட்டு ஒரு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுறலாம். இப்போ எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மெத்தடில் ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.